வணக்கம் சொந்தங்களே, உங்களுக்கு உங்களோட இன்றைக்கி எதை பற்றி பகிர்ந்து போகிறேன்னா, வேலூரில் இருக்கிற தங்க கோயிலை பற்றி தான் பகிர்ந்து போகிறேன். எனக்கு ரொம்ப நாள் ஆசை. எல்லோரும் சொல்லுவாங்க வேலூரில் தங்க கோயில் இருக்குது, ரொம்ப அழகாக இருக்கும், ரம்மியமாக இருக்கும் பார்க்குறதுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நானும் முயற்சி பண்ணேன், நிறைய வருஷக்கணக்கில் முயற்சி பண்ணேன், என்னால் போக முடியல. நேற்று வியாழக்கிழமை அன்னைக்கு அங்கே கோயிலுக்கு போனோம். கோயிலுக்கு போனோம்னா அங்கே கோயிலுக்கு போய் இறங்குனோடனே அங்கே வந்து ஃப்ரீ டிக்கெட்டு ஒன்று ஃப்ரீயாகவும் பா போகிறாங்க. நூற்றி ஐம்பது ரூபா, முந்நூறுரூபா, ஐநூறுரூபா, ஆயரூபா, ரெண்டாயிரரூபா இப்படி டிக்கெட்டு காசு கொடுத்தும் போகிறாங்க. நாங்கள் வந்து ஃப்ரீ டிக்கெட்டு எப்படி இருக்கும் பார்க்கலான்னு போனால் அங்கே நம்ம திருப்பதியில் அடைச்சி வைக்கிற மாதிரியே ரவுண்ட் ரவுண்டாக ஒரு ரூம் ரூமாக வச்சு அந்த ரூமில் எல்லோரையும் அடைச்சி வச்சாங்க. அப்பா இதில் போயிட்டு போகிறதுங்கன்னு நமக்கு டைம் ஆகிடுன்னு சொல்லிட்டு நாங்கள் நூற்றி ஐம்பது ரூபா டிக்கெட்டு வாங்கி எங்கள் ஃபேமிலியாக போயிருந்தோம். நாங்கள் அஞ்சு பேர் போனோம். குழந்தைக்கு சின்ன பாப்பா எங்கள் வீட்டில் ஒன்று, அதனால் அதுக்கு வேண்டான்னு சொல்லிட்டாங்க. நாலு பேருக்கு மட்டும் டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போனோம். அது வேறு வழியாக சீக்கிரமாக போனோம். சீக்கிரமாக போய் அங்கே பார்த்தோம். பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குதுங்க. நிஜமாகவே வாழ்க்கையில் எல்லோரும் ஒரு முறையாவது அந்த கோயிலை போய் பார்க்கணும். அவ்வளோ அழகாக இருக்குது. கூட்டம் இருக்குது, ஆனாலும் வந்து அது நம்மளை நெரிச்சின்னு போகிற கூட்டம் கிடையாது. நம்ம திருப்பதி திருச்செந்தூர்லாம் போனால் நம்மளை போட்டு நெரிச்சு எடுக்கிறாங்களா, அப்படிலாம் இல்லை. ரொம்ப ஃப்ரீயாக போகலாம். அதுவும் காற்றோட்டமாக இருக்குது. பார்க்கறது இயற்கையை இயற்கை எழில் கொஞ்சம்னு சொல்கிறாங்களே அந்த மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குது. எனக்கு அதை ஃபோட்டோ எடுக்க மட்டும் அலோவ் பண்ணியிருந்தாங்கன்னா அதில் இருக்கிறதெல்லாம் என் ஃபோட்டோ எடுத்துன்னு வந்து உங்களுக்கும் போட்டு காட்டியிருப்பேன். அவ்வளோ அழகாக இருக்குது. சரின்னு சொல்லிட்டு போனோம். போய் அங்கே லக்ஷ்மி தாயார் பார்த்தோம். ரொம்ப அழகாக இருந்தாங்க. பார்க்கறதுக்கே அந்த இடத்த பார்க்கறதுக்கு அந்த அன்னம் யானை அது அந்த அதை சுற்றி ஒரு குளம் மாதிரி, அதுக்கு அந்த பக்கம்தான் வந்து லக்ஷ்மி அம்மா இருக்காங்க. அவங்கள பார்த்துட்டு கீழே இறங்கி வந்தோம்னா அங்கே வந்து பசுமாடு இருக்குது. அந்த பசுமாடு பார்த்துட்டு அந்த வெள்ளியில் இருக்குது அந்த பசுமாடு, அதை பார்த்துட்டு கீழே இறங்கி போனோம்னா நிறைய குளத்து ஃபுல்லாக காசுங்க. சில்லறை காசு, ரூபா நோட்டு, வளையல் நிறைய ரெண்டு மூணு குளம் இருக்குது அங்கே. அதில் ஃபுல்லாக கிடக்குது. அது யாருமா அதை கோயிலில் நிர்வாகிங்க எடுக்க மாட்டாங்களா என்னன்னு தெரில. ஃபுல்லாக காசு. இதெல்லாம் பார்த்து நாங்களும் அதில் காசு போட்டு திரும்பி போனோம். இந்த நூற்றி ஐம்பது ரூபா டிக்கெட் வாங்கினாங்க லக்ஷ்மி தேவிக்கு. அங்கே இந்த இந்த லக்ஷ்மி தேவி பார்த்துட்டு நம்ம அப்படி போயிட்டு அந்த காசுலாம் போகிறத பார்த்துட்டு திரும்பி போனோம்னா அங்கே ஒரு லைன் போகுது. அந்த லைனில் போனோம்னா அங்கே லக்ஷ்மி தேவி இருக்காங்க. அந்த நூற்றி ஐம்பது ரூபா டிக்கெட் காசு கொடுத்து வாங்குறவங்க மட்டும் நம்மளே அபிஷேகம் பண்ண சொல்கிறாங்க. சொம்பில் தண்ணி கொடுக்குறாங்க. அங்கே ஆண்களுக்கு வந்து நம்ம திருப்பதி திருச்செந்தூரில் மாதிரி சட்டையெல்லாம் போடக்கூடாது, சட்டை பனியன் எதுவும் போடக்கூடாது. பெண்கள் வந்து போகலாம். போய் எல்லாருக்கும் டிக்கெட் வாங்கினோம். குழந்தைங்க வாங்க நம்ம வாங்கினவங்க குழந்தைங்களுக்கு வாங்காத போகிறோம்னா குழந்தைங்களுக்கும் சொம்பில் தண்ணி தராங்க. அங்கே ஒரு ஜல்லாடை வச்சு லக்ஷ்மி தேவி மேலே இன்னாண்ட ஒருத்தர் அண்ணாண்ட ஒரு லேடிஸ் நிற்கிறாங்க. அதை பிடிச்சிக்கிட்டு அந்த துளசியெல்லாம் போட்டு அதில் வாசனை திரவியங்கள்லாம் போட்டு சொம்பில் தண்ணி கொடுக்குறாங்க. அந்த தண்ணி எடுத்து நம்ம லக்ஷ்மி தேவி நேரடியாக நம்மளே அபிஷேகம் பண்ணுறோம். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தாங்க பார்த்து. இப்போ கூட எங்களை எங்கள் கண்ணை விட்டு மறையலை அவங்களோட அழகு. அந்த அளவுக்கு அழகாக இருந்தாங்க பார்க்கறதுக்கு. சரின்னு சொல்லிட்டு அவங்கள பார்த்துட்டு திரும்பி நாங்கள் வந்து வெளியில் அங்கே வெளியில் வந்தோம்னா அங்கே வந்து யாகம் செய்கிறாங்க. எந்நேரமும் கோமாதாவுக்கு பூஜை பண்ணுறாங்க, யாகமும் செய்கிறாங்க. அது ஸ்க்ரீனில் காட்டினாங்க. வெளியில் வெளியில் காரில் தான் வச்சுருந்தோம் நாங்கள் செல்லு. அந்த வெளியில் எடுத்ததை மட்டும் உங்களுக்கு காட்டுறோம். அந்த ச இது நீர்வீழ்ச்சி மாதிரி ஒரு தண்ணி போட்டிருக்காங்க. அதுக்கு அதுக்கிட்ட டிவியில் காட்டின்னு இருக்காங்க. அங்கே அபிஷேகம், அங்கே கோமாதா பூஜை நடக்கிறது, ஏகம் நடக்கிறது எல்லாத்தையும். நீங்களும் உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சிதுன்னா போய் தங்க கோயிலை ஒரு முறை விசிட் பண்ணுங்க உங்கள் ஃபேமிலியோடு போய். அவ்வளோ அழகுங்க. அழகில் நாங்கள் நீங்கள் எத்தனையோ கோயிலுக்கு போயிருப்பீங்க, ஆனால் அந்த கோயிலை போய் பாருங்களேன், அவ்வளோ அழகு. மனசுக்கு ஒரு திருப்தி. அந்த தெய்வங்கள் அங்கே பெருமாள் வேறு பார்த்தோம். அதை சொல்ல மறந்துட்டேன் உங்ககிட்ட. பெருமாள் நம்மளை பார்த்து சிரிக்கிற மாதிரியே இருக்கார். அவ்வளோ அழகாக இருக்கிறார் பெருமாளும். விநாயகர் முதல்ல விநாயகரை பார்க்குறோம், அதுக்கப்புறம் லக்ஷ்மி அம்மா, அதுக்கப்புறம் ஒரு லக்ஷ்மி அம்மா கிட்ட போய் அபிஷேகம் பண்ணுறோம், அதுக்கப்புறம் பெருமாளை பார்க்குறோம். எல்லாருமே நம்மளோட பேசுகிற மாதிரியே இருக்குது. அவ்வளோ அழகாக தெய்வ தெய்வ கலைன்னு சொல்கிறாங்களே, அந்த இடத்துல நமக்கு ஒரு அலுப்பு தட்டாது. இந்த இடத்த விட்டு நம்ம போக போகிறோமா இப்போ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. சொல்ல மறந்துட்டேன் நான். லக்ஷ்மி தேவிக்கு நம்ம அபிஷேகம் பண்ணுறோம் இல்லையா, அபிஷேகம் பண்ணிட்டு திரும்பி வந்தோம்னா அங்கே ஒரு பையில் லக்ஷ்மியினுடைய படம், அபிஷேக தண்ணி, குங்குமம், ஒரு கயிறு ஒரு பையில் போட்டு நமக்கு தராங்க. அது அதாவது காசு கொடுத்து போகிறவங்க மட்டும், ஃப்ரீயாக போகிறவங்களுக்கு அதெல்லாம் தரமாட்டுறாங்க. காசு கொடுத்து போகிறவங்களுக்கு அது தராங்க. நீங்களும் போய் வாங்க. அதெல்லாம் உங்களுக்கு காட்டியிருக்கேன். அந்த லக்ஷ்மி அம்மா எப்படி இருக்காங்க, அங்கே என்ன கொடுத்தாங்கன்றதையும் உங்களுக்கு காட்டியிருக்கேன். நீங்களும் பாருங்கள். நீங்களும் உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சிதுன்னா ஒரு முறையாவது உங்கள் ஃபேமிலியோடு போய் அந்த அழகை ரசிச்சுட்டு தாயாரை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. நன்றி சொந்தங்களே.